Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நாலு பல் மற்றும் ஆறு பல்ல இரண்டு தெளிவான மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டுமே இளம்பொருள் கிடேரிங்க. அதுவும் பாலும் ஒரு அதிக கறவையில் ரெண்டு மாடுமே விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. செவலை கிடேரி பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டுருக்குது. நல்ல ஒரு ஹெவி சைஸுங்க. நாலு பல்லில் நல்ல பெருங்கூட்டான கிடேரி. செம்பூத்துக்காரி மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல் தான் போட்டிருக்குது. பால் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு லிட்டர் வரைக்கும் கறக்கும், கேரண்டியே கொடுக்கலாமுங்க. ரெண்டு மாடுமே தெளிவான மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டு மாட்டோட டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு ரெண்டுமே சுழி சுத்தமான மாடு, தப்பான சுழிகள் ரெண்டுமே எதுவும் இல்லைங்க. கறக்கிறதுல யார் வேணாலும் கறந்துக்கலாம். மற்றபடி மாடு காம்போ மடியோ அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத தெளிவான கிடேரிகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு பல் மாடுங்க. ரெண்டாம் நீத்துங்க. போட்டால் ரெண்டாம் நீத்து கண்டிப்பாக ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு லிட்டர் வரைக்கும் கறக்கும். நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. சின்ன மாடோ அளவு மாடோ இல்லை, நல்ல பெருங்கூட்டான மாடு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் மாடு எந்த அளவுக்கு பெருங்கூட்டில் இருக்குதுன்னு. தோல் நைஸும் அதே மாதிரி தான் நல்ல ஒரு அருமையான தோல் நைஸில் நம்ம காம்பு யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க காம்பு கறக்கிறதுக்கு. முகலட்சணம்லாம் நல்லா தெளிவான ஒரு முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த எழுபத்தி ரெண்டு ரூபா விலையை நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். விலை ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. ஒரு இருபத்தி நாலு லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டோட விலை நம்ம எழுபத்தி ரெண்டு ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. அந்த விலையுமே நம்ம முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். தெளிவான மாடு. நீங்கள் தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கன்று போடுறதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் ஆகுங்க. சென மாடுகளுக்கு நம்ம ஃபார்மில் கண்டிப்பாக காம்பு கேரண்டி, நீங்கள் அதுக்கு பயப்படவே வேண்டியது இல்லைங்க. சென மாடு எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா காம்புக்கு நம்ம ஃபுல் கேரண்டிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்க்குறது கிடேரி, நாலு வல் கிடேரிங்க. இந்த கிடேரியுமே கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆகுங்க. இன்னும் பயங்கரமாக மடி வருங்க. இந்தியத்திலேயே இந்த செவலை கிடேரி பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டரு கம்மி இல்லாமல் கறக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடேரி. மடி காம்பு ஓர்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நீங்கள் இந்த தலையத்தில் இந்த மாதிரி கிடேரிகள் செவலையில் வர்றது நம்ம கண்டிப்பாக ஒரு நேரம் இந்த மாதிரி கிடேரிகள் வேணும்னு தேடுறப்ப கிடைக்காதுங்க. நல்ல ஒரு இடக்கணமான மாடு. கொம்பெல்லாம் வெள்ளை கொம்பில் சின்ன சின்ன கொம்பில் நாலு பல்லில் தெளிவான கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த கிடேரி விற்பனை விலையுமே நம்ம எழுபத்தி மூணு ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு சொல்கிறோங்க. இந்த ரெண்டு விலையுமே நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். கண்டிப்பாக ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. நம்ம காட்டு கிடேரிங்க ரெண்டுமே. தண்ணி தீவனத்துக்குலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ரெண்டு மாடுமே சென மாடு. கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆகுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.